சுபி குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB வெளியிட்டிருக்கக்கூடிய பத்திரிகை செய்தி, அதனை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். TRBயோட வெப்சைட்டுக்குள்ள, அஃபீஷியல் வெப்சைட்டுக்குள்ளே போனோம்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 14/10 இருக்கு இல்லையா? ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு இந்த பத்திரிகை செய்தி குறித்த தகவலை நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ முழுக்க முழுக்க இது வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கானது, சரிங்களா? ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த பத்திரிகை செய்தி என்ன? மாண்புமிகு உச்ச நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட சிறப்பு அனுமதி மனு SLP எண் 1385 2025 1/9/2025 அன்று அளிக்கப்பட்டுள்ள தீர்ப்பாணை அடிப்படையில தமிழ்நாடு அரசினால் வெளியிடப்பட்ட அரசாணை எண் 231 பள்ளி கல்வித்துறை நாள் 13/10/2025 வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல தமிழ்நாடு பள்ளிகள்ல பணிபுரிந்து வரக்கூடிய இடைநிலை ஆசிரியர் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு மட்டும் முறைப்படியான ஆசிரியர் தகுதி தேர்வுகளுடன் 2026ஆம் ஆண்டுல சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு ஜனவரி 2026, ஜூலை 2026 மற்றும் டிசம்பர் 2026 ஆகிய மாதங்கள்ல நடத்த ஆணையிடப்பட்டுள்ளது. இந்த ஆணைக்கு இணங்க ஜனவரி 2026 உங்களுக்கு என்ன செய்யறாங்க, சிறப்பு தகுதி தேர்வு உத்தேசமாக 24/1/2026 தாள் ஒன்றும் 25/1/2026 தாள் இரண்டும் நடத்துவதற்கும் இதற்கான அறிவிக்கை நவம்பர் மாதம் 2025 கடைசி வாரத்துல நவம்பர் கடைசியில வெளியிடப்படும் என்றும் உத்தேசிக்கப்பட்டுள்ளது. அதுக்கடுத்து ஜூலை 2026 மற்றும் டிசம்பர் 2026 ஆகிய மாதங்கள்ல நடத்தப்பட வேண்டிய சிறப்பு தகுதி தேர்வு, ஏன்னா 2026 3 சிறப்பு தகுதி தேர்வு, ஸோ அதற்கான அறிவிக்கை பின்னர் வெளியிடப்படும் சொல்லி TRB ஆனது பத்திரிகை செய்தி கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த பத்திரிகை செய்தி மெயினா வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு சொல்லி பார்க்கும் பொழுது குறிப்பாக ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதக்கூடிய ஆசிரியர்களுக்கு இப்பவே நம்மளுக்கு எக்ஸாம் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து உங்களுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, நவம்பர் 15, 16 தேர்வானது நடைபெற போகுது. ஸோ அப்படி இருக்கின்ற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியாக இந்த டெஸ்ட் யாருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா தமிழக பள்ளிகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்களாக, இடைநிலை ஆசிரியர், அதே மாதிரி பட்டதாரி ஆசிரியராக பணியாற்றக்கூடியவர்களுக்கான தேர்வு இது, சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க டீச்சர்ஸாக இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்கக்கூடிய தாள் 1க்கான தேர்வு, தாள் 2க்கான தேர்வு. அதை ஆசிரியர்கள் மெயினாக தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுக்கான தேர்வு என்பது வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கிறாங்க, இப்போ வந்து என்ன செஞ்சுட்டாங்க, அறிவிப்பு கொடுத்து நடந்துட்டு இருக்கு. நவம்பர், சரிங்களா, உங்களுக்கு 15, 16ல அந்த தேர்வு நடத்துவதற்கான அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க. ஆகவே ரெண்டையும் போட்டு குழப்பிக்கிற வேண்டாம். மெயினா இது வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு சிறப்பு தகுதி தேர்வு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே 2026ல 3 தேர்வு நடத்துவதற்கு அரசாணை வெளியிட்டிருந்தாங்க. வெளியிட்ட உடனே TRB தேர்வுக்கான ப்ராசஸை எடுத்துட்டாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் பணிக்கு காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அவர்களுக்கு நியமன தேர்வு கம்பல்சரி இருக்கும். அதே மாதிரி வட்டார கல்வி அலுவலர் தேர்வு. ஸோ இந்த 2 தேர்வு இருக்கும். ஸோ இந்த சிறப்பு தேர்வு என்பது ஆசிரியர் பணிபுரியக்கூடியவர்களுக்கு. இதை தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது போன்ற பயனுள்ள தகவல்களை ஒவ்வொரு நாளும் பெற்றிட சுபி குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.